தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற நூற்றுக்கணக்கான இயக்கத்தினுடைய தோழர்கள், பல்வேறு தமிழ் தேசியவாதிகள், பெரியாரிய இயக்கங்கள், பெண்ணிய இயக்கங்கள், மாணவர் அமைப்புகள், அனைத்து இயக்கங்களும் பல பிரச்சனைகளை தமிழ்நாடு முழுவதும் என் கையில கொண்டாந்து கொடுத்திருக்கிறாங்க. என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் காட்சி மாறும், ஆட்சி மாறும். பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டின் சட்டமன்றம் எப்படி வேல்முருகன் சொடக்கு போட்டா சத்தம் கேட்குமோ அப்படி வச்சிருந்தேன். இந்த நாட்டுடைய முதலமைச்சர் கலைஞர் வந்து சொன்னார், யோ வேல்முருகா, நீ வேல்முருகன் இல்லையா, நீ தூள் முருகன் அப்படின்னார். இந்த நாட்டுடைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கிட்ட இந்த மணல் குவாரிகளை பறித்து புள்ளி விவரங்களோடு பேசிய போது ஐயோ இவ்வளவா வரும் அப்படின்னாங்க. ஆமாம்மா, இவ்வளவுதான் வரும், இதை தனியார் கொள்ளையடிக்கிற அரசுடைமை ஆக்குங்கள் என்று மணல் குவாரிகளை அரசுடைமை ஆக்குவதற்கு தமிழ்நாட்டில் சட்டம் கொண்டு வந்தவன் வேல்முருகன் என்பது தமிழக சட்டமன்றத்துக்கு தெரியும்.